அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது எப்போது தாக்குதல் நடத்தும் என்ற கேள்வி உலகளாவிய ரீதியில் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரானுக்கு அவசரமான ஒரு கடிதம் ஒன்றை முக்கிய நாடுகளின் பிரதிநிதிகள் இணைந்து எழுதியிருந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற பல நாடுகளின் உடைய பிரதிநிதிகள் ஒன்றாக இஸ்ரேல் மீதான தாக்குதலை நீங்கள் நிறுத்த வேண்டும் அல்லது இஸ்ரேல் மீதான தாக்குதலை கைவிட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டறிக்கை, ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்கப்பட்டது. அந்த கூட்டறிக்கைக்கு ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அல் பஹேரி அவர்கள் ஒரு மிக கடுமையான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார். அந்த விடயம் என்னவாக இருக்கின்றது? அடுத்து ஹமாஸ் மீண்டும் நீண்ட தூர ஏவுகணைகளை இஸ்ரேலிய நகரங்கள் மீது பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் சுற்றியும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஈரானுக்கே அழுத்தம் கொடுத்தது அமெரிக்கா. கப்பல்களை, விமானங்களை ராயதந்திர ரீதியிலெல்லாம் பல அழுத்தங்களை கொடுத்து பார்த்தார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் தங்களுடைய கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தினார்கள், விமானங்களை கொண்டு வந்து நிறுத்தினார்கள், மரைன் கமாண்டோக்களை மத்திய கிழக்கு தளங்களுக்குள் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இந்த தயார்படுத்தல்கள் எல்லாம் செய்த பின்னர் கூட அமெரிக்காவுக்கு அச்சம் போகவில்லை. இதை மீறி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை நடத்தி விடுவார்கள், ஒரு பாரிய சேதத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதுதான் அமெரிக்காவினுடைய அச்சமாக, சந்தேகமாக இருக்கின்ற சூழ்நிலையில் இறுதி முயற்சியாக ராயதந்திர ரீதியிலே தான் மட்டும் செல்லாமல் எல்லோரையும் அழைத்து கொண்டு பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி போன்ற பல நாடுகளை ஒன்றிணைத்து கொண்டு ஒரு கூட்டு அறிக்கை அல்லது ஒரு கூட்டான ஒரு அழுத்தம் ஈரான் மீது, நாங்கள் தனியே கேட்கவில்லை, எல்லா நாடுகளும் இணைந்து கேட்கின்றோம், இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்த முடியுமா என்பதை போல ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அதை காலை பேசிய காணொலியில் தெளிவாக பேசியிருந்தோம். அதற்கு ஈரான் ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். காசாவில் இவ்வளவு படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய விருந்தினர் இஸ்மாயில் கனி அவர்கள், மதிப்பார்ந்த விருந்தினர், எங்களுடைய நாட்டுக்குள் மண்ணில் வைத்து கொல்லப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னரும் காசாவில் மிக தொடர்ச்சியாக பாடசாலைகள் மீது தாக்குதல் நடத்தி நூற்றுக்கணக்கானவர்கள் தினமும் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் மீது அழுத்தத்தை பிரயோகிக்க முடியாத நீங்கள் ஈரானுக்கு அழுத்தத்தை பிரயோகிப்பதன் உள்நோக்கம் என்ன, அரசியல் என்ன? இந்த தர்க்க அரசியல் எமக்கு வியப்பை ஏற்படுத்துகின்றது என ஈரான் ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் தன்னுடைய படுகொலைகளை செய்வதற்கு லைசன்ஸ், அனுமதி பத்திரத்தை கொடுத்துள்ள நீங்கள் நீங்கள் என்று அவர்கள் சொன்னது ஈரானுக்கு கோரிக்கை விடுத்த ஐந்து அந்த நாடுகள் America, Britain, Germany, France, Italy போன்ற நாடுகள் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்படும் என்று சொன்னால் மட்டும் எவ்வளவு அவசரமும் அக்கறையும் எதற்காக என்ற ஒரு கேள்வியை திட்ட தெளிவாக கேட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக எங்கள் ஒவ்வொருவருடைய மனத்திலும் எழக்கூடிய கேள்வியும் அதுவாகத்தான் இருக்கின்றது. பச்சை குழந்தைகளை அங்கு கொலை செய்து அவர்களுடைய ஜனாசாக்கள் உடலங்கள் எடுக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கட்டட இடிபாடுகளுக்குள் நேற்று இன்றும் கூட அங்கு குழந்தைகள் முதல் பலர் கொல்லப்படுகின்றனர். இன்றும் கூட நாற்பத்தி எட்டு பேர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பள்ளியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள். அங்கு கட்டட இடிபாடுகளுக்குள் எடுக்கப்படக்கூடிய உடலங்கள், எடுக்க முடியாத உடலங்கள், காயமடைந்தவர்கள், மருத்துவமனைகளில் சிகிச்சையின்றி இஸ்ரேலினுடைய தடை காரணமாக மருந்துகள் இல்லாமல் துடிதுடித்து மரணிக்கக்கூடிய இத்தனை மனித பேரவலங்களை பார்த்த பின்னும் கெஞ்சித்தும் ஒரு கடுகளவு கூட மனதில் ஈரமில்லாத அல்லது இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்காத இந்த நாடுகள் இவ்வளவு இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தும் போது மட்டும் வரிந்து கட்டிக்கொண்டு படையாக வந்து நிற்கின்றார்கள், இஸ்ரேலை தாக்கக்கூடாது என்று. இது எந்த வகை நியாயம்? இது எந்த வகை தர்மம்? இது எந்த வகை நீதி என்பதை மனிதநேயம் குறித்தும் ஜனநாயகம் குறித்தும் வெளியில் பேசக்கூடிய இந்த நாடுகள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். ஏனெனில் கண்ணுக்கு முன்னால் நடைபெறுகின்றது. தினமும் அது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அனைத்து சமூக வலைத்தளங்கள் காசாவில் எவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கின்றன, நடந்து கொண்டிருக்கின்றன என இவற்றையெல்லாம் கண்டும் காணாதவர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தும் போது இனப்படுகொலையாளியை காப்பதற்காக எதற்கு இவ்வளவு அவசரம்? ஈரான் ஒரு முறையான கேள்வியை கேட்டிருப்பது மட்டுமல்ல, இந்த கோரிக்கையை நிராகரித்திருக்கின்றார்கள். உங்களுடைய கோரிக்கையை பதிலளிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏனெனில் அனைத்தும் உங்களுக்கு என்ன நடக்கின்றது என்பது தெரிந்த பின்னும் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக நீங்கள் ஒரு பக்க அரசியலை செய்ய வேண்டாம் என்ற கோரிக்கையை திட்ட தெளிவாக வைத்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரானினுடைய முக்கியமான ஒரு வெளியுறவுத்துறையினுடைய வெளியுறவுத்துறை செயலக தலைவர் என்று குறிப்பிடுகின்றார். ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் ஒரே ஒரு விடயம் மட்டும்தான் ஈரானை கட்டுப்படுத்தும், கமாசுடனான பேச்சுவார்த்தை. கமாஸ் ஏற்கனவே பேச்சுவார்த்தையை விலகிவிட்டார்கள் என்று பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு இருக்கின்றார்கள். கமாஸ் பேச்சுவார்த்தைக்கு வரப்போவதே இல்லை என செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். நாங்களும் அது சார்ந்த செய்திகளை வெளியிட்டாலும் அதில் ஒரு நுட்பமான விடயத்தை கவனிக்க வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் இனி ஒருபோதும் வரப்போவதில்லை என ஜாக்கியா ஷின்வாரோ ஹமாஸோ தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே பேசப்பட்ட விடயங்களை காசாவில் இருந்து ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டும். காசாவில் அந்த மண்ணின் மைந்தர்கள், அந்த மண்ணின் மக்கள், பாலஸ்தீன குடிகள் மீண்டும் அந்த பகுதிகளில் சென்று தங்களுடைய இடங்களில் குடியமர வேண்டும். காசாவில் ஒரு நிரந்தர போர் நிறுத்தம் செய்யப்பட வேண்டும் என மீண்டும் மீண்டும் பேசப்பட்ட விடயங்கள், மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்பட்ட விடயங்களை முதலில் செய்யுங்கள், பின்னர் ஏனைய விடயங்களை பேசிக்கொள்ளலாம். அல்லது முதலில் காசாவில் யுத்தத்தை ஆவது முழுமையாக நிறுத்துங்கள். தினமும் வான்வெளி தாக்குதல், பீரங்கி தாக்குதல் என மக்களை கொத்து கொத்தாக கொன்றளித்துக் கொண்டுதான், அதை முதலில் நிறுத்துங்கள், பின்னர் பேசுவோம் என்பதுதான் கமாசினுடைய அறிவிப்பாக இருக்கின்றது ஒழிய பேச்சுவார்த்தைக்கு ஒருபோதும் வரப்போவதில்லை என்று கமாஸ் கூறவில்லை என்பதையும் அறிவார்ந்த மக்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் தலைவர் கூறுகின்றார், காசா பேச்சுக்கள் தோல்வியடைந்தால் அல்லது இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிப்பதை உணர்ந்தால் ஈரான் ஏனைய ஆதரவாளர்களுடன் இணைந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும். ஏற்கனவே இஸ்ரேலுக்கான தாக்குதலுக்கு ஈரான் தயாராகிவிட்டது என அவர்கள் ஒரு தெளிவான செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். அப்படியானால் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தாமதிப்பதற்கு தடுப்பதற்குரிய ஒரே வாய்ப்பு காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து படைகளை வெளியேற்றுவது மட்டும்தான் இஸ்ரேலுக்கு ஈரான் மீதான தாக்குதலை தடுக்கக்கூடிய ஒரே ஒரு சந்தர்ப்பம் என்பதை ஈரான் கொடுத்திருக்கின்றார்கள். இறுதி கெடு என்று கூட இதை சொல்லலாம். அப்படி என்றால் ஹமாஸ் பேச்சுவார்த்தைக்கு செல்லாவிட்டாலும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஏற்கனவே பேசப்பட்ட நிபந்தனைகளை இஸ்ரேல் நிறைவேற்றினால் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராகத்தான் இருக்கின்றோம் என்பதுதான் அவர்களுடைய விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும் என கத்தார், எகிப்து போன்ற நாடுகள், ஜோர்டான் போன்ற நாடுகள் மீண்டும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் அழுத்தம் கொடுப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது, நியாயம் இருக்கின்றது. ஹமாஸ் ஏற்கனவே தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள், அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றார்கள். போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து காசாவில் படைகளை அகற்றினால் தங்கள் வசம் இருக்கும் பணைய கைதிகளை விடுதலை செய்வதாக கூறிவிட்டார்கள். பின்னர் எதற்காக இந்த கத்தாரும் எகிப்தும் ஜோர்டானும் ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. அமெரிக்காவுக்கு புரிந்தும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த அரபுலக நாடுகள் மீண்டும் ஹமாஸ் மீதும் தாங்கள் அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றோம் என்று கூறுவது புரியாத விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுத்தால் அது ஒரு வேளை சாத்தியமான விடயமாக இருக்கலாம். இந்த நிலையில் அமெரிக்காவின் மத்திய கிழக்குக்கான கொள்கை நிலையத்தினுடைய முன்னாள் தலைவர் குறிப்பிடுகின்றார், எகெட் பராக் அவர்கள், பேச்சுவார்த்தையை தொடர்ச்சியாக நடத்துங்கள், ஹமாசுடன் சமாதான உடன்படிக்கை செய்யுங்கள் என்று அமெரிக்கா கூறுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஹமாசுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்று ஒப்பந்தத்தை நீங்கள் ஏற்படுத்தாவிட்டால் இஸ்ரேலுக்கான ஆயுத வளங்களையும் உதவிகளையும் நிதியையும் உடனடியாக நிறுத்தப் போகின்றோம் என்று அழுத்தம் கொடுத்தால் மட்டுமே இஸ்ரேலை வழிக்கு கொண்டு வர முடியும். அதை விடுத்து இஸ்ரேலிடம் கோரிக்கை விடுப்பதால் எந்த ஒரு விடயமும் நடைபெறப்போவதில்லை. அமெரிக்காவினுடைய மத்தியஸ்த முயற்சிகளும் தோல்வியடையும் என அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான கொள்கை பரப்பு நிலையத்தினுடைய தலைவர் இங்கே தெரிவித்திருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக அங்கே பதிவாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா இந்த பிராந்திய பதற்றத்தை தணிப்பதற்கு ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்வதற்கு துருக்கி உதவுமாறு அவசரமாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் என்று துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதற்கு துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்கள் மீது படுகொலைகளை செய்து கொண்டு இந்த பேச்சுவார்த்தைக்கான கோரிக்கை வைக்கப்பட்ட நாளில் கூட நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கமாசினுடைய தலைவர்களையும் கிஸ்புல்லாவினுடைய தலைவர்களையும் பாலஸ்தீன விடுதலை சார்ந்த அமைப்புகளின் தலைவர்களையும் வரிசையாக கொன்று கொன்று காசா மீது கொடூரமான தாக்குதலை நடத்தி கொண்டு பேச்சுவார்த்தையை நடத்துவது என்பது அர்த்தமற்ற விடயம். எனவே இந்த பிராந்திய பதற்றத்தை தூண்டிக் கொண்டிருப்பவர்கள் இஸ்ரேலியர்களும் இஸ்ரேலிய அரசாங்கமும் தான் என்பதை நீங்கள் தெளிவாக உணர்ந்தும் இஸ்ரேல் மீது அழுத்தத்தை இன்னுமே வழங்கவில்லை. இஸ்ரேல் மீது ஒரு அழுத்தத்தை கொடுத்தால் மட்டுமே இந்த போரை நிறுத்த முடியும் என துருக்கியும் ஒரு காட்டமான பதிலை இன்று அமெரிக்காவுக்கு சொல்லி இருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் அமெரிக்கா பத்திரிகைகளும் வெளியிட்டிருக்கின்றன, துருக்கி மத்திய கிழக்கு பத்திரிகைகளும் வெளியிட்டிருக்கின்றார்கள். துருக்கி பல விடயங்களில் பல கருத்துக்களை தெரிவித்தாலும் ஆக்ரோஷமாக பேசிக் கொண்டிருந்தாலும் களத்தில் இறங்கும் போதோ அல்லது இஸ்ரேலின் மீதான தாக்குதல் என்று வரும்போதோ சற்று பின்னகர்ந்து விடுகின்றார்கள். இருந்தாலும் துருக்கி அமெரிக்காவுக்கு ஒரு மிக தெளிவான செய்தியையும் பதிலையும் இன்றைய நாளில் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் இஸ்ரேல் தான் என்பதை துருக்கி அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்கின்றது என்ற ஒரு விடயமும் அவர்களிடமிருந்து இன்றைய நாளில் வெளிப்பட்டிருக்கின்றமை ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளில் டெல் அவிவ் நகரம் மீது ஹமாஸ் பல மாதங்கள் மே மாதம் நடைபெற்ற பின்னர் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து எம் நைன்டி என்று சொல்லக்கூடிய நீண்ட தூர ராக்கெட்டுகளை கொண்டு இஸ்ரேல் நகரங்களுக்குள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ராக்கெட்டுகள் அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாத நிலையில் கடற்கரைக்கு அருகாமையில் வீழ்ந்து வெடித்திருக்கின்றது என ஐடிஎஃப் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து அவர்கள் இந்த விடயங்களை தெரிவிக்கவில்லை. இருந்த போதிலும் மிக நீண்ட நாட்களின் பின்னர் நீண்டதூர எம் நைன்டி ஏவுகணைகளை கொண்டு ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தியிருப்பது ஒருவேளை பலர் குறிப்பிடுவதைப் போல ஈரான் தாக்கும் பொழுது ஒரு முனையில் கிஸ்புல்லாவும் மறுமுனையில் ஹமாஸும் ஈராக்கிலிருந்து ஈராக்கிய எதிர்ப்பு இயக்கமும் ஒத்த ஒரு பலமுனை தாக்குதல் தான் இஸ்ரேலுக்குள் நடைபெறலாம் என திரும்ப திரும்ப பலரும் எதிர்வு கூறி வரும் சூழ்நிலையில் அதற்கான ஒத்திகையாக அவர்கள் நீண்ட தூர ஏவுகணைகளை நீண்ட நாட்களின் பின்னர் பயன்படுத்தி பார்த்தார்களா என்பது உண்மையான நிலவரம் தெரியவில்லை. இருந்தபோதும் ஹமாஸினால் டெல் அவிவ் நகரத்துக்குள் அந்த ஏவுகணைகள் கடற்கரையில் விழுந்து வெடித்திருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து கிஸ்புல்லா இன்றைய தினமும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். மெட்டா மற்றும் மெக்சியன் ஏம் என்றிருக்கக்கூடிய உளவு கண்காணிப்பு கட்டுப்பாட்டு மையம் மீது கிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் உளவு கண்காணிப்பு கருவிகள், பல்வேறுபட்ட உளவு தளபாடங்கள், கண்காணிப்பு கோபுரங்கள் அழிக்கப்பட்டதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. பல ஏவுகணைகள் அயன்டோம்களினால் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் கூட அயன்டோம்களை கடந்தும் பல ஏவுகணைகள், ட்ரோன்கள் இராணுவ தளங்களுக்குள் வீழ்ந்து வெடித்திருப்பது இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்ரேலிய தரப்புக்கும் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இஸ்ரேலிய வடக்கு இஸ்ரேலுக்குள் பல இடங்களில் கிஸ்புல்லாவினுடைய ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியவில்லை என்பதும் இன்று தாக்குதலில் பரவலாக தெரிந்திருக்கின்றது. அரைவாசிக்கு மேற்பட்ட அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட அரைவாசிக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் ஆங்காங்கே வீழ்ந்து வெடித்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து செங்கடலில் மீண்டும் ஹவுதிகள் நீண்ட நாட்களுக்கு பின்னர் மிக பாரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய அமெரிக்க சார்பு கப்பல்கள் இரண்டு கப்பல்கள் செங்கடலில் இன்றைய தினம் தாக்கப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. லைபீரியா கொடியுடன் சென்ற ஒரு கப்பலும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சென்ற கிரீஸ் கொடியுடன் சென்ற இன்னும் ஒரு கப்பலும் தாக்கப்பட்டதாகவும், குறிப்பாக ஒரு டேங்கர் கப்பல் ஒன்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு சரக்கு கப்பல் ஒன்றும் ஹவுதிகளினால் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளது என்ற செய்திகளும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.